ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்துல ரவி என்று ஒரு இளைஞன் இருந்தான். அவன் எப்போதும் தன் வாழ்க்கை பயணம் ரொம்ப கடினமா இருக்குன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அவன் தன் அன்பான தாத்தா கிட்ட போய் உட்கார்ந்து மனசுல இருந்த வேதனைய சொன்னான். எனக்கு எதுவுமே சரியா அமையல தாத்தா. நான் எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் நானே சீக்கிரமா சோர்ந்து போயிடுறேன். மொத்தத்துல எல்லாமே எனக்கு தோல்விதான் தாத்தா. தாத்தா மெல்ல சிரிச்சார். எதுவுமே பேசாம மூன்று பாத்திரங்களில் ஒன்றில் கேரட், இன்னொன்றில் முட்டை, மூன்றாவது பாத்திரத்தில் காப்பி பவுடர் இதையெல்லாம் வச்சார். பின்பு இந்த மூன்று பொருட்களையும் ஒரே கொதிக்கும் நீரில் போட்டு வேக வைத்தார். சிறிது நேரம் கழிச்சு எல்லாவற்றையும் எடுத்து வச்ச தாத்தா ரவிய கூப்பிட்டு மெதுவா கேட்டார். ரவி, இவை எல்லாம் ஒரே தண்ணில தான் வெந்திருக்கு. ஆனா கவனிச்சியா? கேரட் ஆரம்பத்துல கெட்டியா இருந்தது, இப்போ மென்மையாயிடுச்சு. முட்டை உள்ள திரவமா இருந்தது, இப்போ கடினமாயிடுச்சு. ஆனா இந்த காப்பி பவுடர் இருக்க பாரு, அது அந்த கொதிக்கும் நீரையே அதோட நிறத்தையும் சுவையையும் வாசனையையும் மாத்திருச்சு. தாத்தா புன்னகையோட சொன்னார். வாழ்க்கையில வரும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் ரவி இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகளை நாம எப்படி எதிர்கொள்றோம், எப்படி பதிலளிக்கிறோம், அதுதான் நம்மள யாருன்னு தீர்மானிக்குது. வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பது முக்கியமல்ல, நாம் அந்த கஷ்டங்களை கையாளும் விதமே நம்மை வெற்றியாளராக மாற்றும்.